அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா காக்க காக்க கனகவேல் காக்க என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும். உங்கள் வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, திருமணம் நடக்கலை, இது போன்ற உங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனையோடு நீங்கள் காணப்படுவீர்கள். அதை பற்றி பேசக்கூடிய நாளாகவே இன்று அமையும். அதன் மூலமாக முழுமையாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் நன்றாக காணப்படுகிறது. இன்று சக பணியாளர்களுடன் அனுசரித்து போவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சிறு சிறு வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே இன்று அதிகமான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மிதமானதாக இருக்கும். பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். முகத்தில் பருக்கள் அல்லது கட்டிகள் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு சரியான முறையில் சரியான முறையில் நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். திட்டமிட்டால் மட்டுமே இன்று சிறப்பாக பணிகளை செய்து முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் இன்று மகிழ்ச்சி காணும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டுமே சரியானதாக இருக்கும். எனவே இன்று பணத்தை கையாள்வதை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமானதாகவே முடியும். இன்று நாம் நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய நாளாக இருப்பது மிகவும் சந்தோஷமாக நினைத்து கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உறுதியுடனும் எளிதாகவும் பணியாற்றுவீர்கள். முயற்சியின் மூலமாக நல்ல பலன்களை பெற முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. இன்று மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். துணையுடன் சுமூகமாக உறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக இல்லை. இன்றைய நாளின் முடிவில் தேவையில்லாத செலவினங்கள் கூட ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சூட்டின் காரணமாக முகத்தின் தோள்களில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பணிகள் சற்றே அதிகமானதாக காணப்படலாம். இதனால் சற்று மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் எதையும் போட்டு பெரிதாக குழப்பிக்கொள்ளாமல் இருப்பதே இன்று உங்களுக்கு நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பாராட்டுகளை பெறுவதற்கு அதிகமாக கடினமாக உழைக்க வேண்டிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை காதல் கதைகளில் வருவது போல இன்று உங்களுக்கு காதலினுடைய செயல்பாடுகள் அமையலாம். உங்களது துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அபாரமாக நிதி நிலைமை காணப்படுகிறது. எனவே இன்று சேமிப்பை தொடங்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியின் காரணமாக இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மாற்றங்கள் அதிகம் காணப்படும் நாளாக அமைகிறது. பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு மனம் லயக்கக்கூடியதாக இருக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை சாதகமாக மேற்கொண்டு நல்ல முறையில் முடித்து விடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் காரணமாக தந்தையாருடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்களை சந்திக்க வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நலத்தில் இன்று அதிகமான கவனம் செலுத்த வேண்டும். அவருடைய உடல் நலத்திற்காக நீங்கள் பராமரிப்பது அதிகமாக இருக்க வேண்டும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். இன்று பிரார்த்தனையில் ஈடுபடலாம். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவின் காரணமாக சில சமயங்களில் நீங்கள் மேற்கொண்ட பணிகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் காதலுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்காது. துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு கலந்து காணப்படுகிறது. வரவும் செலவும் சேர்ந்தே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகளை உட்கொள்வதன் காரணமாக இன்று குளிர் சம்பந்தமான நோய்கள் வரலாம். எனவே குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு ஒரு மந்தமான நாளாக உங்களுக்கு அமையலாம். அதிர்ஷ்டத்தை நம்பி இருக்க வேண்டாம். கடின உழைப்பதன் காரணமாகவே பலன் பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. அது சற்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
இன்று சிறந்த முறையில் திட்டமிடாததே இதற்கு காரணமாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சரியாக முடிவெடுக்க முடியாதவாறு சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனால் உங்களது துணையிடத்தில் இன்று உணர்வுகளை கொட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு இருக்காது. பணத்தை தக்க வைத்துக் கொள்வது கடினமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியமே காணப்படுகிறது. வெப்பம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பலவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை நன்றாக பணியாற்றுவீர்கள். மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமை வெகுவாக பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு மிகவும் உகந்த நாளாக அமைகிறது. உணர்வுகளை துணையிடத்தில் சாதகம் சாதகம் பெறும் வகையில் வெளிப்படுத்துங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி அபாரமானதாக காணப்படும். கடின உழைப்பின் பலனாக இன்று ஊக்கத்தொகை வடிவில் கூடுதல் நிதி ஆதாரங்களை பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த முறையில் ஆரோக்கியம் காணப்படுகிறது. இன்று ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் ஸ்திரமானதாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் சிறந்த நாளாக அமைகிறது. சிறிய முயற்சியிலேயே பெரிய வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களுடைய செயல்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் நன்றாக பணியாற்றுவீர்கள். ஆனால் சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய கீழ் பணிபுரிவோரிடத்தில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்களை அடுத்த நாளைக்கு ஒத்தி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத பண வரவு காணப்படலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நிதி ஆதாயங்களுக்கு வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சீராக இருக்க போகிறது. குறைபாடுகள் எதுவும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சமயோஜித புத்தியின் மூலமாக நண்பர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை கையாளும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. முறையாக அட்டவணை அமைத்து பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படும். கணிசமான பணத்தை நல்ல வகையில் பராமரிக்க சிறிது போராட்டமாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன அழுத்தம் மற்றும் அசௌகரியங்கள் காணப்படலாம். கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல நிலை காணப்படுகிறது. மேல் அதிகாரியிடமிருந்து அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய வேலைக்கும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. திருமணத்திற்காக பெற்றோரின் அனுமதி பெற முயற்சி செய்வீர்கள். ஆனால் வெற்றி கிடைப்பது கொஞ்சம் கடினம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் இன்று வரவும் செலவும் இணைந்து காணப்படும். வரவை விட செலவு அதிகமாக காணப்படும். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சராசரி ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஒவ்வாமை பிரச்சனை காரணமாக தொண்டை வலி காணப்படலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்களுடைய சொந்த முடிவு எடுப்பதில் உறுதி காட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று எளிதாக பணிகள் கூட சுமையாக தெரியலாம். புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ளுங்கள். திறமையை நிரூபிக்க வேண்டும். இன்று பணி நிமித்தமான பயணங்களுக்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த அணுகுமுறை உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சீராக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.